Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கு பெரும்பாலானவர்களுக்கு கல்லீரல் நோய் வந்து கொண்டிருக்கிறது. ஃபேட்டி லிவர் என்கின்ற நோய் வந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், ஈரலில் கொழுப்பு சேருகிறது. இதற்கு காரணம் நாம் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் தான். எண்ணெயை பற்றிய புரிதலே நமக்கு இல்லை. எண்ணெயை பற்றிய புரிதலே நமக்கு இல்லை. எண்ணெய் ஒரு கடலை எண்ணெய் என்றால் அதனுடைய அடக்கம் 120 ரூபாய் இன்றைக்கு ஒரு கிலோ கடலை. 2.5 கிலோ கடலை 300 ரூபாய் ஆகிவிட்டது. அதை அப்புறம் ஆட்டணும், டப்பாவில் போடணும், அப்புறம் லேபிள் ஒட்டணும், டேக்ஸ் கட்டணும், எல்லாம் பண்ணான். அல்மா ஆகச்சிறந்த கடலை எண்ணெயை 2 முறை வடிகட்டி உங்களுக்கு 450 ரூபாய் விலையில் கொடுக்கிறது. 2 லிட்டர் எண்ணெய் மற்ற எண்ணெய் வாங்குவதற்கும் 1 லிட்டர் அல்மா கடலெண்ணெய் வாங்குவதற்கும் சமம். அங்கே 2 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றுகிறீர்கள் என்றால் இந்த எண்ணெயை ஒரு தேக்கரண்டி ஊற்றினால் போதும். இந்த எண்ணெயை பயன்படுத்தினால் ஈரலில் எந்த நோயும் வராது, கல்லீரல் நோய் வரவே வராது. அது மட்டுமல்ல, நோயே வராது, நோயே வராது. இந்த எண்ணெயை பயன்படுத்துங்கள். நல்லெண்ணெயும் தருகிறோம், நாங்கள் நல்லெண்ணெயும் தருகிறோம். அதனுடைய விலை 550 ரூபாய். இந்த நல்லெண்ணெய் ஒரு நாள், கடலெண்ணெய் ஒரு நாள் இப்படி பயன்படுத்தினால் சமச்சீரான எண்ணெய் சத்துக்கள் உங்களுக்கு உடம்புக்கு சேரும். கண்டிப்பாக கெட்ட கொழுப்பு சேராது. இப்போ இதயம் பாதுகாக்கப்பட்டு விடுகிறது, ஈரல் பாதுகாக்கப்பட்டு விடுகிறது, கல்லீரல் நோய் வராமல் தடுக்கப்பட்டு விடுகிறது. குறிப்பாக மலச்சிக்கல் வராது, குறிப்பாக மலச்சிக்கல் வராது. அல்மா வழங்கக்கூடிய இந்த நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் பயன்படுத்துங்கள்.